புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். குடும்ப வன்முறையோட சாதிய வன்முறையும் சேர்ந்து பெண் ஒருவர் எதிர்கொண்டு வரக்கூடிய கொடுமையை பற்றியும் மன உளைச்சல் எவ்வளவு கொடியது அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக பெற்ற தாயே தன் குழந்தையை கொன்று கொலையாளியாக மாறிய சம்பவத்தை பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
மனைவியை சாதிய வன்கொடுமை செய்த கணவன்.
சாதி வன்கொடுமைகள் பொது வெளியை கடந்து குடும்பத்துக்குள்ளேயே நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக கணவன் வீட்டாரால் பெண் ஒருவர் எதிர்கொண்டு வரக்கூடிய சாதி ரீதியிலான வன்கொடுமை சம்பவத்திற்குரிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
பெண்கள் இன்றைக்கு என்னதான் விண்ணையே ஆளும் அளவிற்கு முன்னேறி இருந்தாலும் கூட பெரும்பாலான குடும்பங்களில் புதிதாக திருமணமாகி கணவன் வீட்டிற்கு வரும் பெண்கள் முன்னேறுவதற்கு அந்த குடும்பத்தில் இருக்கும் பெண்களே முட்டுக்கட்டையாக மாறிவிடுவதுதான் வேதனை. அதனை உணர்த்தும் விதமாக சென்னை ஆவடியில் பல் மருத்துவம் படித்த பெண் திருமணமாகி கணவன் வீட்டிற்கு சென்று அங்கு கணவன் வீட்டாராலேயே சாதிய வன்கொடுமைக்கு ஆளான சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை ராஜகீழ்ப்பாக்கம் பகுதியை சேர்ந்த பிரீத்திக்கு ஆவடியை சேர்ந்த நந்தகுமார் என்பவருடன் கடந்த ஆண்டு திருமண தகவல் மையம் மூலம் பெண் பார்த்து பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் நடந்துள்ளது. பல்வேறு கனவுகளுடன் கணவன் வீட்டிற்கு சென்ற பிரீத்திக்கு அவர் நினைத்ததற்கு மாறாக இருந்துள்ளது அவரது கணவன் வீடு. ஆம், திருமணமாகிய அடுத்த நாள் முதலே கணவர் வீட்டார் பிரீத்தியை அவரது சமுதாயத்தை அடையாளப்படுத்தி சாதி ரீதியிலாக மிகவும் கொடுமைப்படுத்த துவங்கியதாக கூறப்படுகிறது. அவரது சமுதாயத்தை அடையாளப்படுத்தி சாதி ரீதியிலாக மிகவும் கொடுமைப்படுத்த துவங்கியதாக கூறப்படுகிறது. பழங்குடியினத்தை சேர்ந்த பிரீத்தியை திருமணத்தின் போதே சாதி ஒரு தடையில்லை என்று கூறி அவரை பற்றி முழு விவரங்களை அறிந்தே திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படும் நிலையில் திருமணமாகிய மறுநாள் முதலே கணவர் நந்தகுமார் மற்றும் அவரது தாய் வசந்தி, நாத்தனார் பப்பிதா ஆகியோர் பிரீத்தியை அவரது சமுதாயத்தை குறிப்பிட்டு உணவு சமைக்க விடுவதில்லை என்றும் குடும்பத்திற்குள்ளும் ஒன்றாக நடமாட விடுவதில்லை என்றும் கூறப்படுகிறது.
அது மட்டுமல்லாமல் சாதிய வன்கொடுமையின் உச்சமாக தனி தட்டில் உணவு கொடுப்பதாகவும் கட்டாயப்படுத்தி கழிவறைகளை சுத்தம் செய்ய வைப்பதாகவும் இந்த சமூக மக்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என மிகவும் தரக்குறைவாக நடத்தியும் வந்துள்ளதாக தெரிகிறது. தனது குடும்பத்திற்குள்ளேயே தான் அனுபவித்த தீண்டாமை கொடுமை குறித்து பிரீத்தி ஆவடி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் ஒரு தலைபட்சமாகவே நடந்து கொள்வதாகவும், இதனால் அதிர்ச்சியடைந்த பிரீத்தி கணவன் வீட்டிலேயே தனக்கு நடந்த தீண்டாமை கொடுமைக்கு தீர்வு கிடைக்கவில்லை என்றும் அலைந்துள்ளார். இதற்கிடையில் பிரீத்தி கர்ப்பம் அடைந்ததை அறிந்து அதனை கலைக்கவும் முயன்று வருவதால் அது குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்து அதற்கும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் அதிர்ச்சியடைந்த பிரீத்தி கடைசியாக கொடுமைப்படுத்தும் கணவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என ஆவடி காவல் ஆணையரக குறைதீர் முகாமில் அந்த பெண் கண்ணீர் மல்க புகார் அளித்துள்ளார்.
என் பேர் பிரீத்தி. நான் எஸ்டி வகுப்பை சார்ந்தவ. என் ஹஸ்பண்ட் வந்து வகுப்பை சார்ந்தவர். இது தரகர் மூலமாக பார்த்த கல்யாணம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ நவம்பரில் கடன் நடந்தது. எல்லாம் சொல்லி தான் நாங்கள் கல்யாணம் பண்ணோம். கல்யாணம் அப்போ வந்து அது பெரிய பிரச்சனையே இல்லை, ஜாதிங்கிறத சொல்லி தான் கல்யாணம் பண்ணாரு. போன அந்த நாள்ல இருந்தே அந்த ஜாதி ரீதியான கொடுமை ஆரம்பிச்சிச்சு. அன்கிளீன் டாய்லெட்ஸ் எல்லாம் கழுவ வச்சிருக்காங்க. என்னை வந்து சாமியை ரெக்குள்ள நான் போகக்கூடாது, அரிசியை நான் தொடக்கூடாது, அதே மாதிரி வந்து தனி தட்டில் தான் நான் சாப்பிடணும், என் ஹஸ்பண்ட் கூட நான் சிரிச்சு கூட பேசக்கூடாது, பக்கத்தில் கூட உட்காரக்கூடாது, இதுதான் நடந்துட்டு இருந்தது. அவர் சோழமண்டலம் ஃபினான்ஸில் ஒர்க் பண்ணுறேன். அப்புறம் அவரோட வயசுலேருந்து எல்லாம் மறைச்சி தான் எனக்கு கல்யாணம் பண்ணாங்க. சரிங்களா? எனக்கு தாலி பிரித்து கோக்கணும், இந்த இதில் வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக வேற ஆகிட்டேன். ப்ளஸ் என்னை தாலி தாலி பிரித்து கோக்கணும்னு சொல்லி அமுச்சு வச்சாங்க. அமுச்சு வச்சுட்டு முதல்ல வந்து வீட்டு வேலை செய்யலைன்னு ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அந்த குழந்தைய அவரது இல்லை, அவ செத்துட்டானா எனக்கு பொறுப்பு கிடையாது, அவ எழுதி கொடுத்தா தான் வீட்டுக்குள்ளே சேர்த்துப்பேன் அப்படின்னு. இதுக்கு எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. அவருக்கு ஃபோன் பண்ண அவர் எடுக்கல. அதனால போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணேன். போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து எஸ்ஐ சாமுண்டீஸ்வரி தான் ஃபர்ஸ்ட் எடுத்தாங்க லாஸ்ட் இயர். அவங்க எந்த ஒரு விசாரணையும் பண்ணல. அவன் சேர்ந்து வாழறேன்னு சொல்லிட்டான்ல, உனக்கு எதுக்கு இவ்வளோ இது, நீ இந்த ஜாதியில இருந்து உனக்கு இவ்வளோ திமிரெல்லாம் இருக்க வேண்டாம், இறங்கி போ அப்படிங்கிறது தான் அவங்க சொல்லி என்னை எழுதி வாங்கினாங்க. வீட்டுக்குள்ளே போனால் என்னோட நாத்தனார் பப்பிதான்றவங்களும் வசந்தின்ற என் மாமியார் செஞ்சுட்டு வீட்டுக்குள்ளே விடலை என்ன. அப்போ ஆரம்பிச்சு ஜனவரி பத்தாம் தேதி போன வருஷம் என்னை துரத்துனது இந்த நிமிஷம் வரைக்கும் என் வீட்டுக்குள்ளே என்னை விடலை. என் மாத்து துணி கூட எனக்கு தரல. என் குழந்தைக்கு வந்து ப்ரெக்னன்சி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தரேன், அதுவும் பண்ணல. அதுக்கும் நான் நாயா அலைஞ்சேன். அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும் சார். இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் விடக்கூடாது. என்ன மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க தெரியணும்ல இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு. இந்த காலகட்டத்துலயுமே எஸ்டினா என்ன எனக்கு புரியலையே. அப்படின்னா நான் பொண்ணு, அதெல்லாம் நீ என்ன வேணா பண்ணலாம், இந்த ஜாதியை சார்ந்த பொண்ணுன்னா உன்னை நான் இப்படிதான் நடத்துவேன்றதை அவர் வெளிப்படையா போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்றாரு. வீட்டுக்குள்ளேருந்து என்ன அந்த வீட்டு உள்ள கூட அவர் என்ன சேர்க்கல. நாயை துரத்துவாங்களா அந்த மாதிரி அடிச்சு துரத்துனாரு. இந்த அளவுக்கு அவர் பண்றாரு. அவர் மேல ஒரு ஆக்ஷன் இந்த நிமிஷம் எடுக்க அவர் இப் இப்ப கொடுத்ததுல ஏசிபிக்கு மாத்தி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து எந்த ஆக்ஷனுமே எடுக்கல. நான் சிஎம் செல் வரைக்குமே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், எந்த ஆக்ஷனுமே எடுக்கல. W twenty nine full and full என் ஹஸ்பண்டுக்கு அவ்வளோ ஃபேவர், அவ்வளோ ஹெல்ப் பண்றாங்க. என் நாத்தனார் மாமியாரும் தான் என் வீட்டில் அந்த கொடுமைகள் பண்ணாங்க. எல்லார் மேலேயும் தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ஒருத்தர் அவங்க ஸ்டேஷனுக்கு வரல. சம்மன் சர்வ் ஆனா கூட என் ஹஸ்பண்ட் வரமாட்டார். எஸ்ஐ எனக்கு பர்சனல் ஒர்க் இருக்கு, வர முடியாது. இதுக்கு மேல எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. என்னால என்னென்னலாம் பண்ண முடியுமோ நான் பண்ணிட்டேன். இன்னொருத்தர் ஏமாறக்கூடாது என்ன மாதிரி.
இன்றைக்கு பெண்கள் படித்து இந்த சமுதாயத்தில் ஆணுக்கு நிகராக முன்னேறினாலும் குடும்ப வன்முறைகளிலிருந்து மட்டும் அவர்களால் மீண்டு வர முடியவில்லை என்பதை மறுக்க முடியாது.
ஒரு படித்த பட்டதாரி பெண்ணுக்கே குடும்ப உறுப்பினர்களால் இவ்வளவு கொடுமைகள் நடந்திருக்கக்கூடிய நிலைமையில அதை காவல்துறை தடுக்காதது வேதனையான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் புகார் கொடுத்தும் ஆரம்பத்திலேயே போலீசார் இதுக்கு தீர்வு காணாம குடும்ப வன்முறையையும் தீண்டாமை கொடுமையையும் நீதிமன்றம் வரை படியேற வச்சிருக்காங்க அப்படிங்கிறதோட கடந்த ஒரு வருடமாக நீடித்து வரதை என்ன சொல்றது அப்படின்னு தெரியல. அதனால ஆரம்பத்திலேயே குடும்ப வன்முறைகள் சார்ந்த புகார்களுக்கு உரியவர்கள் செவி கொடுத்தால் பெரிய விபரீதங்கள் நடக்கிறத தடுக்க முடியும் அப்படிங்கிறதோட பாதிக்கப்பட்டவங்களுக்கு உரிய நீதி கிடைக்கும் அப்படிங்கிறதா எல்லாருடைய கோரிக்கையும்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.